மேற்கு வங்க மாநில முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் பாஜகவுக்கு எதிராகவும் தேர்தல் ஆணையத்திற்கு எதிராகவும் ஒரு யுத்தத்தையே நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நிலையில உச்சநீதிமன்றம் எஸ்ஐஆருக்கு எதிராக மம்தா பானர்ஜிக்கு ஆதரவாக ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஞானேஷ்குமாருடைய சட்ட காலரை பிடிச்சு பல்வேறு கேள்விகளை அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். இந்த விஷயத்தை நீங்க செய்தே ஆக வேண்டும் என்கிற உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறார்கள். என்ன நடந்து கொண்டிருக்கிறது எஸ்ஐஆர்ல மேற்கு வங்கத்தில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அப்படி என்ன சொன்னார்கள் பார்ப்போம் காணொலி. மேற்கு வங்க மாநிலம் ஒரு யுத்த களமாகவே மாறிக்கொண்டிருக்கிறது. பாஜகவுக்கு எதிராக, அமித்ஷாவுக்கு எதிராக, இடிக்கு எதிராக தொடர்ந்து அடித்து ஆடக்கூடிய ஒரு வேலையை மம்தா பானர்ஜி அவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இப்போ இந்த எஸ்ஐஆர்ல மேற்கு வங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய 7.60 கோடி வாக்காளர்கள், அதுல 58 லட்சம் வாக்காளர்களை அதிரடியாக எஸ்ஐஆர் என்கிற பேர்ல நீக்குனாங்கல்ல, இதுல 1.25 கோடி வாக்காளர்கள் சந்தேகத்திற்கு இடமானவர்கள் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு நோட்டீஸை வழங்கி இருக்கிறார்கள். ஏன்னா அவர்களுடைய ஆவணம் எல்லாம் சரியாக இருக்கு, சரியான ஆவணங்களை தான் கொடுத்திருக்கிறாங்க. அவர்களுடைய பிறப்பு சான்றிதழ், பள்ளி சான்றிதழ் எல்லாமே கொடுத்து சரி செய்யப்பட்டு அவர்கள் அந்த வாக்காளர் பட்டியலையும் இருக்கக்கூடிய நபர்கள் 58 லட்சம் நபர்களை தான் நீக்கி இருக்கிறாங்க. பாக்கி இருக்கிறவர்கள் எல்லாம் பட்டியலில் இருக்கிறவங்க. இந்த பட்டியலில் இருக்கிறவர்களே அவர்களுடைய உள்ளீடுகள் சரியில்லை, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு, இப்படி பல்வேறு விஷயங்கள். அதில் மிக மிக ஆச்சரியமாக இருக்கும் இந்த வயது வித்தியாசம், பெற்றோருக்கும் இந்த பிள்ளைகளுக்கும் வாக்காளருக்கும் இருக்கக்கூடிய வயது வித்தியாசம், 10 வயது வித்தியாசம், 15 வயது வித்தியாசம், இன்னும் சொல்ல போனால் 50 வயது வித்தியாசம், ஒரு நீண்ட வயது வித்தியாசமும் குறைவான வயது வித்தியாசமும் இப்படி இருக்கு. அது மாதிரி அவர்களுடைய ஜாதி பெயர்களில் இருக்கக்கூடிய பிழைகள், எழுத்து பிழைகள், பேரில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், ஏற்கனவே நீங்கள் வந்து எங்கே ஓட்டு போட்டீங்களோ அங்கே உங்களுடைய பெயர் பட்டியலில் இல்லை, ஏற்கனவே பட்டியலில் பார்த்து தெரிவு பண்ணி அப்படி தான் இவர்கள் வந்து அந்த லிஸ்ட்டை எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இருந்த போதும் உங்களுடைய பேர் வந்து அந்த பட்டியலில் இல்லை, இந்தியாவிலேயே நீங்கள் சந்தேகத்துக்கிடமானவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலில் வெளியிட்டிருக்கு. அதுதான் 1.25 கோடி நபர்கள். நினச்சி பாருங்க, இந்த அளவுக்கு வாக்காளர்கள் எப்படி சிக்கலுக்குள்ளானார்கள், எப்படி இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்தது அப்படின்னு பார்த்தா ஏற்கனவே நமக்கு தெரியும், மம்தா பானர்ஜி அவர்கள் குற்றம் சாட்டியிருந்தாங்க. ஒரு குரூப்பு இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த வெப்சைட்டுக்குள்ளால புகுந்து அங்க பல்வேறு தரவுகளை, வாக்காளர்களுடைய தரவுகளை மாற்றி அமைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டை ஏற்கனவே அவங்க முன்ன வச்சாங்க. ஏற்கனவே நமக்கு தெரியும், இந்த தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக இவங்க வழக்கெல்லாம் பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
பிஎல்ஓக்கள் அதிகமாக இறந்து போனது மேற்கு வங்க மாநிலத்தில். அது மாதிரி இந்த எஸ்ஐஆர் மூலமாக பதட்டம் காரணமாக பலரும் இறந்து போனாங்க. கடைசியாக இந்த நோட்டீஸ் அனுப்பினதிலே 2 நபர்கள் இறந்து போனாங்க. ஒருத்தர் வந்து ட்ரெயினுக்கு முன்னால் சாடி தற்கொலை செய்து இறந்து போனார். அப்போ எந்த அளவுக்கு இந்த வாக்காளர் சரிபார்ப்பு அப்படிங்கிற இந்த விஷயம் மிகப்பெரிய சிக்கலை, மிகப்பெரிய ஒரு பதட்டத்தை மக்களிடத்தில் உருவாக்கி இருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிக மிக ஒரு கொடூரமான விஷயமாக இருக்கு. இதற்கு முன்னாலெல்லாம் இப்படி இல்லை. வழக்கமாக அவங்க தேர்தல் ஆணையம் அவர்களுடைய நடைமுறையின்படி இந்த விஷயங்களை எல்லாம் கிளியர் பண்ணுவாங்க. தேடி வந்து கண்டுபிடித்து நமக்கு வாக்காளர் உரிமையை பெற்றுத் தருவதற்கான விஷயங்களை மட்டும்தான் செய்வாங்க. ஆனால் இப்போ எஸ்ஐஆர்ங்கிற பேரில் எத்தனை வாக்காளர்களை நீக்கலாம் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. இதை பின்னணியில் ஒரு டீம் வந்து நிச்சயமாக செயல்படுது, அது இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா இவர்களுடைய நோக்கம் வரக்கூடிய தேர்தல்களில் எப்படியாவது பாஜகவை வெற்றி பெற வைக்கிறதுக்கான என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உண்டோ அதை வந்து செய்யணும். அதற்கு பாஜகவுக்கு யாரெல்லாம் வாக்களிக்க மாட்டார்களோ அவர்களை இந்த பட்டியலிருந்து தூக்குறதுக்கான வேலையை வந்து செய்கிறாங்க. இதில் தான் நம்ம மேற்கு வங்க மாநில முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் சொன்ன இந்த எலெக்ஷன் கமிஷனுடைய இந்த வெப்சைட்டுக்குள்ளால புகுந்து வேலை பார்க்கக்கூடிய வேலை இருக்குல்ல, இதெல்லாம் அடங்கும். அப்போ அவர்களிடத்துல ஒரு பட்டியல் இருக்கு. அந்த பட்டியலினுடைய படி ஒவ்வொரு தொகுதியிலையும் எத்தனை வாக்காளர்களை நீக்கலாம் அப்படிங்கிறதுனுடைய அடிப்படையில் தான் இந்த வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ தமிழகத்தை பொறுத்த அளவில் 97 லட்சம் வாக்காளர்களை நீக்கினாங்கல்ல, இது போக 10 லட்சம் வாக்காளர்களுக்கு உங்களுடைய விலாசம் சரியில்லை, நீங்கள் வந்து இதற்கு முன்னால் வாக்களித்த அந்த வாக்குச்சாவடியினுடைய இது வந்து சரியில்லை, இப்படி பல்வேறு விஷயங்களில் முன்வைத்து அவர்களுக்கும் நோட்டீஸ் போயிருக்கு. இப்படி இவர்கள் எந்தெந்த வகையில் இந்த வாக்காளர்களை நீக்கலாம் அப்படிங்கிற வேலையை தான் எஸ்ஐஆர் மூலமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. நமக்கு தெரியும், ராஜஸ்தானில் இப்போ சமீபத்தில் அங்கே இதற்கு முன்னால் எம்எல்ஏவாக நின்னவர் பால் புகுந்த் அப்படிங்கிறவர் ஜெய்ப்பூர் மாவட்டத்தில் ஹவா மஹால் அப்படிங்கிற ஒரு சட்டமன்ற தொகுதியில் நின்னவர். அவர் கடந்த முறை 974 வாக்கு வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றிருக்கிறார். இப்போ இவருக்கு எதிராக ஒரு பிஎல்ஓ கிளம்பி வந்து கலெக்டர் ஆஃபீஸுக்குள்ளால போய் நான் வந்து தற்கொலை செய்து இறந்து போவேன், என்னோட இறப்புக்கு இந்த எம்எல்ஏ தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கார். என்ன காரணம்? அங்கே இவர் வேலை பார்க்கக்கூடிய அந்த வாக்காளர் பட்டியல் இருக்குல்ல, அதில் 470 இஸ்லாமிய வாக்காளர்களை நீ எப்படியாவது நீக்கணும், அந்த வாக்காளர்களை நீக்கினாதான் எனக்கு வெற்றி வந்து இங்கே சுலபமாக இருக்கும் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறாரு. அதனுடைய ஆதாரங்கள் எல்லாம், ஆடியோ ஆதாரங்கள் எல்லாம் வெளியில் வந்து வந்திருக்கு. அப்போது இப்படி வெளிப்படையாகவே இந்த நபர்கள்லாம் வேலை பார்க்குறாங்க. இன்னும் சிஸ்டமேட்டிக்காக உட்கார்ந்து பாஜகவும் சரி, இந்த எலெக்ஷன் கமிஷனும் சரி, பாஜகவுக்கு ஆதரவாக என்னென்ன நிலைப்பாடுகளை எல்லாம் எடுக்கிறாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து மிகப்பெரிய ஒரு அடியை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கு. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சூரியகாந்த் உட்பட 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு தான் இதை வந்து பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வெளிப்படை இல்லாமல் இந்த எஸ்ஐஆரை இப்படியே தொடர முடியாது, உங்களுடைய செயல்பாடுகள் சரியில்லை, இது எப்படி சரியாகும், சாதாரண மக்களை இப்படி அலைக்கழிக்கிறது, அவர்கள்ட்ட ஆதாரங்கள் எல்லாம் வாங்கின பிறகும் அவர்களுடைய உள்ளீடுகள் சரியில்லை, அவர்களுடைய விலாசம் சரியில்லை, அவர்களுடைய வயது வித்தியாசம் இப்படி இருக்கிறது, அவர்கள் ஏற்கனவே வாக்களித்த அந்த வாக்காளர் பட்டியலில் அவர்களுடைய பேர் இல்லை, இப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை முன் வச்சு ஏன் நீங்கள் அவர்களை தொந்தரவு செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அலக்கழிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. இந்த வழக்கில் மம்தா பானர்ஜிக்கு ஆதரவாக, திரிணாமுல் காங்கிரஸுக்கு ஆதரவாக வாதாடினவங்க பார்த்தீங்கன்னா, திரிணாமுல் காங்கிரஸினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கல்யாண் பானர்ஜி, அவர் ஒரு வழக்கறிஞர். அது மாதிரி மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல். அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாருடைய விலாசம் இங்கே வாழ்ந்து இங்கே பள்ளியில் படித்து இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் அவர்களுடைய ஆதாரங்களை கொடுத்த பிறகு இந்த ஆதாரங்கள் சரியில்லை அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் அலக்களிப்புக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கிறது தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற குற்றச்சாட்டை பகிரங்கமாக வந்து வச்சிருக்கிறாங்க. இதில் தான் உச்சநீதிமன்றம் சில விஷயங்களை வந்து தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லியிருக்கு. ஏன்னா நீங்கள் எந்தெந்த வாக்காளர்களை நீக்கினீர்களோ அந்த வாக்காளர்களுக்கு மட்டும் நீங்கள் நோட்டீஸ் அனுப்புறீங்க. அந்த வாக்காளர்களுக்கு இந்த நோட்டீஸ் போய் சேருதா சேரலையா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் தெரியலை. இன்னொன்று, நீங்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிஎல்ஏக்கள், கட்சியினுடைய ஏஜென்ட்டுகளாக இருப்பவர்களுக்கும் நீங்கள் வந்து நோட்டீஸ் கொடுக்கணும். உங்களுடைய தொகுதியில் இத்தனை நபர்கள் சந்தேகத்திற்கிடமானவர்களாக இருக்கிறாங்க, இத்தனை நபர்களை வந்து அவர்களுடைய சான்றுகளை வந்து மறுபடியும் சரிபார்க்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து அந்த நபர்களுக்கும் கட்சியினுடைய ஏஜென்ட்டுகளுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு. அது மட்டுமல்ல, அந்த வாக்குச்சாவடி, இன்னும் அந்த பஞ்சாயத்து அலுவலகங்கள், இங்கே எல்லாம் அந்த பட்டியல் நீங்கள் இடணும். இந்த தொகுதியில் எத்தனை நபர்கள் இந்த இந்த காரணத்திற்காக நீக்கப்பட்டிருக்கிறாங்க, இல்லைன்னா அவர்களுடைய சந்தேகத்திற்கிடமான நபர்கள் யார் யார், அவர்கள் அவர்களுடைய ஆவணங்களை எப்படி வந்து சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறத சொல்லணும். இவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா, தேர்தல் ஆணையம் ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஒன்று அல்லது ரெண்டு அலுவலகங்களை மட்டும் வச்சுட்டு இதை வந்து சரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே போதுமான அலுவலர்கள் இல்லை இதை பார்க்கறது. அப்போ இதை என்னைக்கு வரைக்கும் இழுத்தடிச்சிட்டு இருப்பாங்க? வரக்கூடிய பிப்ரவரி 14ஆம் தேதி இவர்களுக்கு இறுதி பட்டியல் வெளியிட வேண்டிய தேதி. அப்போ அதற்கு முன்னால இதெல்லாம் சரியாகலைன்னா இவர்களை எல்லாம் இந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறதுக்கான ஒரு தந்திரத்தோடு ஒரு சூழ்ச்சியோடு தான் இந்த தேர்தல் ஆணையம் வந்து செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறத கபில் சிபல் அவர்களும் கல்யாண் பானர்ஜி அவர்களும் குற்றம் சாட்டுறாங்க. அது மாதிரி தான் இவர்களுடைய நடவடிக்கைகள்லாம் இருக்கு. இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, நீங்க அதிகமான அலுவலகங்களை இதற்காக திறக்கணும், வேலைக்கு அதிகமான அலுவலர்களை பயன்படுத்தணும். அது மட்டுமல்ல, இந்த நபர்கள் வரும்போது, இந்த வாக்காளர்கள் வந்து அவர்களுடைய சர்டிபிகேட்டுகளை கொடுக்கும்போது அவர்களுக்கு கூட இந்த பிஎல்ஏக்கள் கட்சி சார்ந்த ஏஜென்ட்டுகளை வர்றதுக்கு அனுமதிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அவர்களுக்கு சில விஷயங்கள் தெரியாது, அவர்களுக்கு ஆதரவாக அவர்களுடைய நிலையிலேருந்து பேசுறதுக்கு ஒரு நபர் வேணும், அதை நீங்கள் அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இவங்க இந்த 10ஆம் வகுப்பு சர்டிஃபிகேட் பலருக்கும் வந்து பிறந்த நாள் சர்டிஃபிகேட் போய் வாங்க முடியாது, இல்லைன்னா அவர்களுக்கு இருக்காது, தொலைஞ்சு போயிருக்கும். பல்வேறு நபர்களுக்கு முன்னால் இருக்கிறவங்களுக்கு அப்படி ஒரு சர்டிஃபிகேட்டே கிடைச்சிருக்காது. அப்போது அந்த இதில் விடுபட்ட நபர்கள் இந்த 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதியிருக்காங்கன்னு சொன்னால் அந்த சர்டிஃபிகேட்டை இதற்கு பயன்படுத்தலாம், இதை ஒரு துணை ஆவணமாக சேர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அது மட்டுமல்ல, நீங்கள் யார் யார்கிட்டெல்லாம் இந்த கம்ப்ளைண்ட் வந்து எழுதி வாங்குறீங்களோ அவங்க மறுபடியும் உங்கள்கிட்ட அவர்களுடைய ஆதாரங்களை சமர்ப்பிக்கும் போது பெற்றுக்கொண்டதாக ஒரு ரசீதை வந்து நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இதெல்லாம் வாங்கிட்டு இவர்கள்ட்ட இதெல்லாம் நாங்கள் பெற்றுக்கொள்ளலை, இல்லைன்னா அவங்க திருப்பி வந்து அப்பீல் பண்ணலை அப்படிங்கிறத வச்சு இவர்களை இந்த வாக்காளர் பட்டியலேருந்து விடுவிக்கிறதுக்கான இல்லைன்னா நீக்கிறதுக்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்கிறது. அந்த தந்திரங்களை தான் தொடர்ந்து இவர்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால இதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த நடைமுறைகளை எல்லாம் நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்தணும், ஸ்ட்ரிக்டாக இருக்கணும் இந்த விஷயத்தில் அப்படிங்கிறத வலியுறுத்தி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த நீதிமன்ற தீர்ப்பை திரிணாமுல் காங்கிரசினுடைய அத்தனை தலைவர்களும் வரவேற்றிருக்கிறாங்க. குறிப்பாக அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அபிஷேக் பானர்ஜி இதை ஆதரித்து ஒரு ட்வீட்டை போட்டிருக்கிறாரு. அது மிகப்பெரிய வைரலாக இப்போ உலவிட்டிருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ள இந்த வரலாற்று சிறப்புமிக்க வழிகாட்டுதலை நாங்கள் மனதார வரவேற்கிறோம். மிகவும் அவசியமான இந்த தலையீடு கொடூரமான அரசியல் உள்நோக்கம் கொண்ட ஆழ்ந்த ஆழ்ந்த அநீதியான எஸ்ஐஆர் செயல்முறைக்கு ஒரு தீர்க்கமான அடியை கொடுத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, தேர்தல் ஆணையத்தினுடைய செவிட்டிலே பிடிச்சு உச்சநீதிமன்றம் அரைஞ்சிருக்கு பிளார் பிளார்னு. இப்போ நாங்க நீதிமன்றத்தில் பாஜகவுக்கு எதிராக வெற்றி பெற்றிருக்கிறோம், மக்கள் மன்றத்திலையும் நாங்கள் வெல்வோம் மக்களுடைய உறுதுணையுடன் அப்படிங்கிற ட்வீட்டை வந்து போட்டிருக்கிறாரு. நிச்சயமாக தொடர்ந்து மம்தா பானர்ஜி அவர்கள் அடித்து நொறுக்கி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. பாஜகவையும் பாஜகவினுடைய ஏஜென்சிகளாக இன்னைக்கு இருக்கக்கூடிய இடியாக இருந்தாலும் சரி, சிபிஐயாக இருந்தாலும் சரி, அது எலெக்ஷன் கமிஷனாக இருந்தாலும் சரி, இறங்கி அடிக்கிறது தான் மம்தா பானர்ஜியுடைய வேலையாக இருக்கிறது. அது தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. மம்தா பானர்ஜியை எப்படியாவது காலி பண்ணணும் அப்படிங்கிறதுல மிக தீவிரமாக பாஜகவும் அமித்ஷாவும் மோடியும் எல்லாருமே சேர்ந்து வேலை பார்க்குறாங்க. ஆனால் களம் எப்படியாக இருக்கும், எப்படி மாறும், எந்த மாதிரியான சூழ்ச்சியெல்லாம் இவர்கள் செய்வார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. போக போகத்தான் தெரியும். இந்த சூழ்ச்சிகளை கடந்து மம்தா பானர்ஜி நிலை நிற்பார்களா, வெற்றியை கொய்வார்களா, பார்ப்போம். தொடர்ந்து இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.